இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காப்பர் டி. கர்ப்பப்பைக்குள்ளார குழந்தை நிற்கக்கூடாதுன்னு போடுற காப்பர் டீயில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஆனால் அதில் நிறைய டவுட்ஸ் வந்து தொடர்ச்சியாக நம்மளோட பேஷண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கிறதுனால அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
எனக்கு டெலிவரி ஆன உடனே காப்பர் டி வச்சாங்க. இதனால் ஏதாவது ஆகுமா?
டெலிவரி ஆன உடனே வைக்கிறது கிடையாது. டெலிவரி ஆகிட்டு 45 டேஸ்லேருந்து 90 டேஸ் கழித்து காப்பர் டி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் என்ன ஆயிடுது அப்படின்னா, நம்மளோட பேஷண்ட்ஸ் திருப்பியும் வர மாட்டேங்கிறாங்க. 6 weeks follow up, 3 months follow அப்க்கு நம்மளோட லேடிஸ்லாம் வராததுனால அட்லீஸ்ட் டெலிவரி ஆனோடய வச்சுட்டோன்னா அவங்க அடுத்த பிரசவத்தை ஒரு 1.5 வருஷம் கழித்து பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப பாதிக்கிறது காப்பர்ட்டியோட பெரிய பிரச்சனை என்னென்னா, திருப்பி உடனே கன்சீவ் ஆகி 3rd மந்த்தோ 6 மந்த்தோ வந்து இந்த குழந்தை எனக்கு வேண்டான்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நம்மளோட இனிஷியேட்டிவ்ல டெலிவரி ஆன உடனே காப்பர்ட்டி வைக்கிறாங்க. தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களால் கரெக்டாக வர முடியும் அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட கட்டாயம் சொல்லுங்கள். 6 வீக்ஸ்லேயோ இல்லை 3 மந்த்ஸ்லேயோ போய் காப்பர்ட்டி வச்சுக்கிறது நல்லது.
காப்பர் டி யூஸ் பண்ணால் வெயிட் கெயின் ஆகுமா?
காப்பர் டி யூஸ் பண்ணால் வெயிட் கெயின் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி. கட்டாயம் ஆகாது. காப்பர் டி அப்படின்றது ஒரு சின்ன டி ஷேப்ட் பிளாஸ்டிக் டிவைஸ். அதில் காப்பர் வந்து வைண்டாக இருக்கும். இது வந்து ஒரு மெக்கானிக்கல் பேரியர். யுட்ரஸில் அதை வைக்கிறதுனால அது ஒரு ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகிறதோ இல்லை வேறு எதுவும் பண்ணுறதோ கிடையாது. அந்த இடத்துல அது இருக்கிறதுனால கரு அங்கே ஒட்டுறது நடக்காது. இதனால் வெயிட் கெயினும் ஆகாது, வெயிட் லாஸும் ஆகாது. ஆனால் என்ன ஆகும், டெலிவரி ஆன உடனே தான் காப்பர்ட்டியை வைக்கிறாங்க. அப்போது யூஸ்வலாக பால் கொடுக்கறதுனால பருமனாக இருக்கிறவங்க இன்னும் நல்லா சாப்பிடும் போது அவங்க ஈஸியாக வெயிட் ஏறிடுவாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க அவங்க ஏற்கனவே கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அவங்க மெட்டபாலிக் ரேட் ஹையாக இருக்கும். பால் கொடுக்கும்போது இன்னும் ஒல்லியாயிடுவாங்க. அது போடுற நேரமும் அந்த சூழ்நிலையும் சேர்ந்து வரதுனால நிறைய பேர் காப்பர்ட்டி போட்டால் நான் குண்டாயிடுவேனா, குண்டாக இருக்கவங்களாம் குண்டாயிடுவேனான்னு கேட்பாங்க, ஒல்லியாக இருக்கவங்களாம் ஒல்லியாயிடுவேனான்னு கேட்பாங்க. கட்டாயம் கிடையாது. காப்பர்ட்டி உங்களுக்கு வலியோ இல்லை இச்சிங்கோ பெயினோ இருந்தால் மட்டும்தான் அதை பற்றி கவலைப்படணும். இல்லைன்னா அதனால் வெயிட் கெயினோ வெயிட் லாஸோ ஆகாது.
காப்பர் டி போட்டு இன்டர்கோர்ஸ் வச்சுக்கலாமா? எனக்கு போட்டு 1 இயர் ஆகுது, இன்னும் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கல.
காப்பர் டி போட்டுட்டு இன்டர்கோர்ஸ் வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற கேள்வி வந்து ரொம்ப அதிகமாக கேட்டிருக்காங்க. காப்பர் டி வைக்கிறதே வந்து நாங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தாலும் பிரச்சனை ஆகக்கூடாதுன்றதுக்காக தான். ஒரு விஷயம் ஏன் பயப்படுறாங்கன்னா, காப்பர் டி ஆண் உறுப்பை குத்திடுமா அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து என்கிட்ட கேட்டாங்க. கட்டாயம் கிடையாது. காப்பர் டி கர்ப்பப்பை வாயிலேருந்து நல்லா உள்ளே தள்ளி தான் வச்சுருக்காங்க. ஸோ அது வெளியில் எதுவும் நீட்டிகிட்டு இருக்காது. அதனால உங்களுக்கு அதனால ஒரு எஃபெக்ட்டும் இருக்காது. காப்பர் டி வச்சுட்டு இன்டர்கோர்ஸ் இருந்தால் பெண்மணிக்கு காப்பர் டி ஏதாவது டிஸ்பிளேஸ் ஆகிடுமா அப்படின்ற கேள்வியும் இருக்குது. காப்பர் டி வச்சுக்கிட்டு இன்டர்கோர்ஸ் இருக்கிறதுனால காப்பர் டி டிஸ்பிளேஸ் ஆகாது.
எப்படி இருந்தாலும் 6 months once காப்பர்ட்டியோட பொசிஷனை பார்த்துக்கிறது நல்லது. காப்பர்ட்டி எதுக்கு வைக்கிறாங்க? Most common indication for copper T is சேர்ந்து இருக்கும் போது கன்சீவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக வைக்கிறது தான் காப்பர்ட்டி. அப்போ சேர்ந்துருக்கலாமா இல்லையான்னு கேட்டால் எப்படி? வச்சதே அதுக்காக தான். ஸோ நீங்கள் நார்மலாக பயம் இல்லாமல் சேர்ந்துருக்கலாம். ஆண்மகனுக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒய்ஃபுக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
Copper T 100% கர்ப்பமாகிறத தடுக்குமா?
இந்த கேள்வி ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் மருத்துவத்தில் ஒரு ஃபெயிலியர் இருக்குது. எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணாலும் நம்மளால் 100% மார்க் வரும்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி காப்பர்ட்டிலையும் 1 or 2% failure rate இருக்குது. காப்பர்ட்டி வச்சு உங்களுக்கு பீரியட்ஸ் மிஸ் ஆகிடுச்சுன்னா கட்டாயம் டாக்டர் கிட்டே போய் பார்த்துக்கணும். நிறைய பேர் காப்பர்ட்டி வச்சு கன்சீவ் ஆனவங்க எங்ககிட்ட இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கட்டாயம் வேண்டாம் 2 குழந்தை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் காப்பர்ட்டியை எடுத்துட்டு மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணலாம். ஆனால் காப்பர்ட்டியோட கன்சீவ் ஆகி 10 வீக்ஸில் தான் கண்டுபிடிச்ச 2-3 பேருக்கு என்ன பண்ணியிருக்கோம், ஓவர் 10 இயர்ஸ் ஒரு 5-6 பேர் பார்த்துருப்போம் டோட்டலாக. ஸோ நிறையா கிடையாது. ஸோ அந்த 2-3 பேருக்கு காப்பர்ட்டி தானாகவே குழந்தை ஃபார்ம் ஆன உடனே எக்ஸ்பெல் ஆகிற மாதிரி கீழே வந்து நின்றுடும். ஸோ 10 weeks to 11 weeks ஆனவுடனே டெலிகேட்டாக குழந்தைய அஃபெக்ட் பண்ணாமல் காப்பர்ட்டியை ரிமூவ் பண்ண முடியும். ஒரு பேஷண்ட் மட்டும் நம்ம டெலிவரி ஆகும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போட்டு காப்பர்ட்டியோடய கன்சீவ் ஆகி எங்கிட்ட 5th month தான் வந்தாங்க. ஸோ டெலிவரி ஆகும்போது தான் நாங்கள் வந்து சிசேரியன் ஆகும்போது தான் காப்பர்ட்டியே பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் நடக்கலாம். ஆனால் 99% காப்பர்ட்டி உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும்.
Is it possible to remove copper T at any time of menstrual cycle for patient having normal delivery?
Copper T எப்போ ரிமூவ் பண்ணணும்? எப்போ வேணால் ரிமூவ் பண்ணலாமா, இல்லை மென்சஸ் அப்போ தான் ரிமூவ் பண்ண முடியுமா? இந்த மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஸோ காப்பர்ட்டியை இந்த டைம் தான் ரிமூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. காப்பர்ட்டி போடுறத வந்து மென்சஸ் ஆகி முடிச்ச உடனே போடுவாங்க. ஏன் அப்படி போடுவாங்க? அந்த மாதத்தில் நீங்கள் கன்சீவாக இருக்கக்கூடாது இல்லையா? சப்போஸ் ஓவுலேஷன் பீரியடை தாண்டி போட்டால் கன்சீவ் ஆகிருக்கவங்களுக்கு கர்ப்பப்பையிலே காப்பர்ட்டி போட்ட மாதிரி ஆகிடும். அதனால தான் மென்சஸ் ஆகி முடிச்சு அவங்க கன்சீவ் ஆகலைன்னு உறுதியானதுக்கப்புறம் அந்த 10th டேக்குள்ளே காப்பர்ட்டி போடுறது நல்லது. காப்பர்ட்டி எடுக்கிறது எனி டைம் எடுக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு த்ரெட் மாதிரி இருக்கும் காப்பர்ட்டியோட நூல். அதை சின்னதாக ஒரு ஃபோர்ஸஸ் போட்டு டாக்டர் எடுக்க போகிறாங்க. வலியோ பிரச்சனையோ இருக்காது, பயப்பட வேண்டாம்.
While inserting copper T, it doesn't have any pain. After insertion, it pains a lot while sitting or waking up. Or I sit in bike after getting down from bike, it pains for 30 seconds. Couldn't even stand. What can I do, doctor?
ஒரு பெண்மணி கேட்டிருக்கிறது, நான் காப்பர் டி போடும்போது எனக்கு வலிக்கலை, ஆனால் காப்பர் டி போட்டதுக்கப்புறம் உட்காந்தாலோ ஏந்திரிச்சாலோ பைக்கில் போனாலோ இறங்குனாலோ ஒரு 30 செகண்ட் வலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக உங்களுக்கு இந்த காப்பர் டி போட்ட பிறகு தான் இந்த பெயின் இருக்குன்னா இன்ஃபெக்ஷனால் வரலாம், இல்லை காப்பர் டி பொசிஷன் ஒழுங்காக இல்லாததுனால வரலாம். காப்பர் டி வந்து ஒரே சைஸில் தான் அவைலபிளாக இருக்குது. Different different size, different different கர்ப்பப்பைக்கு இருக்கிற மாதிரி இல்லை. அதனால் உங்கள் கர்ப்பப்பை வந்து ரொம்ப சிறுசாக இருந்துச்சுன்னா காப்பர் டி பெரிய அளவில் இருக்கும்போது கொஞ்சம் குத்துறதுனால வலி இருக்கலாம். ஸோ கட்டாயம் ஒரு ஸ்கேன் பண்ணி காப்பர் டி பொசிஷனில் இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பொசிஷனில் தான் இருக்குன்னு சொன்னால் ஆன்டிபயோட்டிக்ஸ் 4-5 டேஸ் போட்டு இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதை க்யூர் பண்ணி பாருங்கள். இதையும் தாண்டி உங்களுக்கு பெயின் இருக்குன்னா காப்பர் டியை ரிமூவ் பண்ணுறது நல்லது, பெயினோடு இருக்கிறது நல்லது கிடையாது.
எனக்கு டெலிவரிக்கு பிறகு அரசு மருத்துவமனையில் காப்பர் டி வைக்கப்பட்டது. முதலில் சிறிதாக தெரிந்த நூல் இப்போது 3 சென்டிமீட்டர் வரை வெளியில் தெரிகிறது. இதற்கு என்ன காரணம்?
காப்பர் டி த்ரெட் வந்து ஒரு 7 to 8 centimetre லென்த்தில் தான் நம்மளுக்கு மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பெண்மணிக்கு காப்பர் டி இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரையும் ஸ்கேன் கிட்ட டாக்டர் கிட்ட வர முடியாதுன்றதுனால காப்பர் டி த்ரெட்டை கீழேயே விடும். அது ஒரு 2 சென்டிமீட்டருக்கு தான் டாக்டர் விடுவாங்க. ஆனால் உள்ளே வைக்கும் போது அது சுருட்டிட்டு உள்ளேயே இருந்திருக்குமா இருக்கும். மென்சஸ் ஆகி நார்மலாக அவங்களோட லைஃப் ஸ்டைல் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் த்ரெட்டு பெருசாக வரதா இருக்கும். நீங்கள் டாக்டர் கிட்ட போய் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக அதை கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணால் லாங்காக கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் ஷார்ட்டாக கட் பண்ணிக்கிட்டால் வெளியில் வந்து உங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக இல்லாமல் இருக்கும். இது வந்து பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. கட் பண்ணுறதும் உங்களுக்கு வலியெல்லாம் இருக்காது. சிம்பிளாக போய் ஒரு 5 மினிட்ஸில் முடிச்சுட்டு வந்துடலாம்.
காப்பர் டி போட்டு 7 மந்த்ஸ்க்கு பீரியட்ஸ் வரலை. இதனால் ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா?
காப்பர் டி போட்டு 7 மந்த்ஸ் மென்சஸ் வரல. காப்பர் டி யூஸ்வலாக வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 45 to 90 டேஸில் போடுவாங்க. ஸோ அது போடும்போது பால் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா மென்சஸ் வராமல் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காப்பர் டி போடுறதுனால மென்சஸ் வராமல் இல்லை, காப்பர் டீக்கும் மென்சஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. காப்பர் டி போட்டு மென்சஸ் நார்மலாக மாதம் மாதம் வர்றது தான் இயற்கை. உங்களுக்கு மென்சஸ் வரலன்னு சொன்னால் ஒன்று நீங்கள் ப்ரெக்னென்சி இருக்கான்னு செக் பண்ணணும், இல்லை தைராய்டு ப்ராப்ளமோ இல்லை பால் கொடுத்துட்ருக்கீங்களா அப்படின்றதையும் செக் பண்ணணும். காப்பர் டீயில் நம்ம பேசுகிற காப்பர் டி எல்லாமே வந்து வெறுமா பிளாஸ்டிக் டிவைஸில் காப்பர் சுற்றி இருக்கிற காப்பர் டி. இது இல்லாமல் இன்னொரு டிவைஸ் இருக்குது, அதுக்கு பேர் மிரினா, எமிலி, இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் பண்ணுற காப்பர் டி டிவைஸ். இதுக்கு பேர் ஹார்மோன் ரிலீசிங் காப்பர் டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த காப்பர் டி டிவைஸ் கர்ப்பப்பை ரொம்ப வீக்கமாக இருக்குது, அடினோமயோசிஸ் இருக்குது, கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, கர்ப்பப்பை ரொம்ப எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப வலி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு அடினோமயோசிஸ், எண்டோமெட்ரியோசிஸ் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹார்மோன் ரிலீசிங் காப்பர்ட்டியை போடுவாங்க. இந்த காப்பர் டி போட்டோன்னா குறைஞ்சது 5 வருஷத்துக்கு மென்சஸ் வரக்கூடாதுன்றதுக்காக தான் போடுறாங்க. ஸோ தெளிவாக உங்களுக்கு எந்த காப்பர் டி டாக்டர் போட்டிருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. ஹார்மோன் ரிலீசிங் காப்பர் டி போடலை அப்படின்னு சொன்னால் நார்மல் காப்பர் டீக்கும் மென்சஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது. அதனால் அதை பற்றி வரி பண்ண வேண்டாம். வேறு எந்த ரீசன்னால உங்களுக்கு மென்சஸ் வரலன்றதை நீங்கள் போய் பார்த்துக்கிறது நல்லது.
After removing copper T, pain, itching or discomfort இருக்குமா?
After removing copper T, pain, itching, discomfort இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. Most common problem of copper T is 10 to 15% of patients. அதாவது 100 பேருக்கு காப்பர் டி போட்டோன்னா 10லேருந்து 15% பேருக்கு வலியோ இச்சிங்கோ இல்லை எக்ஸஸ் டிஸ்சார்ஜோ இருக்கிறது தான் மேஜர் ப்ராப்ளம். அது போட்டிருக்கும் போது தான் இருக்கும், எடுக்கும் போது இருக்காது. மேபி அது எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒழுங்காக இன்ஃபெக்ஷனை பார்த்துக்கல அப்படின்றதுனால இருக்குமா இருக்கும். ஸோ காப்பர் டி போட்டிருக்கும் போதே இருக்கிற இன்ஃபெக்ஷன் வந்து எடுக்கும் போது அக்ரவேட் ஆகிருக்கலாம். எதாக இருந்தாலும் சரி, நம்ம மருத்துவர் ஆலோசனைப்படி அதுக்கான மாத்திரைகள், வாயில் போடுற மாத்திரைகள், அடியில் வைக்கிற பெசரிஸ், இது ரெண்டுமே யூஸ் பண்ணால் சுலபமாக 2-3 நாளே இதுக்கு தீர்வு கிடச்சிடும். காப்பர் டி இருக்கும் போது உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருந்தால் டெஃபினட்டாக மாத்திரையை போட்டு பாருங்கள். மாத்திரையை போட்டு சரியாகலைன்னா காப்பர் டி எடுத்துறது நல்லது.